Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 24-25 வசனங்கள். அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது சகலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திரரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய கீர்த்தி, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அதாவது நம்ம ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளும் ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அன்றே ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையார் நமக்குள்ளே இருக்கிறார். அப்போ ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கும்போது நாம் உலகத்தை கலக்குகிறவர்களாக மாறிவிடுவோம். நம்மளை பற்றியும் அநேகருக்கு ஆண்டவர் நம்மளை பிரசித்தமாக்குவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அவருடைய கீர்த்தி சீரியா எங்கு பிரசித்தமாயிற்றோ நம்மளையும் ஆண்டவர் எல்லா தேசங்களிலும் பிரசித்தமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் சாதாரணமான ஆட்கள் இல்லை என்பதை நாம் உணர்ந்து நமக்குள்ளே கிறிஸ்துவான வாசம் செய்கிறார் என்ற அந்த கண்ணோட்டத்தோடு நாம் சிந்திக்க பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அப்பொழுது சகல வியாதிகளையும் வேதனையும் ஆண்டவர் பிணையாளிகளுக்கு பரிபூர்ண விடுதலை சுகம் கொடுக்கிறாரு. வியாதிப்பட்டவர்கள், பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்களை ஆண்டவர் அதிலிருந்து விடுதலை செய்கிறார். அப்போ விசுவாசிகளால் உண்டான அடையாளங்களான இது நம்மேல் விழுந்த கடமை. ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் எல்லாம் அவங்களால் வியாதியை துரத்த முடியும், வியாதியிலிருந்து விடுதலை தர அவர்களால் முடியும், இது பிசாசு பிடித்தவர்களை துரத்த முடியும். எல்லா அதிகாரமும் எல்லா பவரையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். ஆண்டவர் பிசாசோட அவருடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டது, பிசாசோட துரைத்தனங்களை ஆண்டவர் உரிந்து கொண்டார். நமக்கு அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ நமக்கு எல்லா பவர் ஆஃப் எல்லா அத்தாரிட்டியும் கொடுத்திருக்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்து நமக்கு அவர் தான் மூத்த சகோதரர். அவர் வழியில் பின்பற்றி வருகிறவர்களுக்கும் அவருக்கு என்னென்ன பவர் அத்தாரிட்டி எல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் நமக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நம்ம அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். நம்மளும் வியாதிப்பட்டவர்களுக்கு விடுதலை தர ஆண்டவர் நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். நமக்கு அந்த அத்தாரிட்டி பவரை கொடுத்திருக்கிறார். இது வியாதி இது பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்களை விடுதலை பெற, விடுதலை துரத்துவதற்கு, அந்த பிசாசுகளை துரத்துவதற்கு அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாம் அந்த பவரையும் கொடுத்திருக்கிறார். நம்ம சாதாரணமான ஆட்கள் அல்ல என்பதை உணர்ந்தவர்களாக இந்த காலகட்டங்களில் செயல்பட வேண்டும். கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். இயேசுக்கு பின் செல்றாங்க திரளான இதெல்லாம் கேட்டு நாம் நடக்கிற நடக்கை, நாம் வாழ்கிற வாழ்க்கை, இதை பார்த்து நாம் வேலை செய்கிற இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, நம்ம வந்து அறிமுகமானவங்க அறிமுகம் இல்லாதவங்க எல்லா இடத்துலையும் நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமாக நடக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வார்த்தையே நம்முடைய வாழ்க்கையாக மாறும்போது நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்கும் விதமாக பார்ப்பார்கள். அவர்கள் எந்தவித போதனையுமின்றி இயேசு வண்டையில் அவர்களே கிட்டி சேருவார்கள். நாம் அதற்கு நம்ம வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இங்கே பாருங்கள், இயேசு கிறிஸ்துவோட அந்த வாழ்க்கை, அவர் பிதாவுக்கு அடுத்த காரியங்களை பண்ணார். பிதா என்ன நினைக்கிறாரோ, பிதா என்ன சிந்திக்கிறாரோ, அந்த பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து அந்த பூமிக்கு வந்தார். அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவோட வழியில் நடக்கிற நம்மளும் இயேசு கிறிஸ்து எப்படி நடந்தாரோ அதன்படி நம்மளும் நடக்க வேண்டும். அப்படி நம்ம செய்யும்போது திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று பார்க்கிறோம். நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கும்போது திரளான ஆத்துமாக்கள் கர்த்தரண்டை நம் மூலமாக நம்மளோட வாழ்க்கை, நம்மளுடைய சாட்சியுள்ள வாழ்க்கையை கண்டு அநேகர் கர்த்தருக்குள்ளே வழி நடத்துகிற ஒரு ஸ்லாக்கியத்தை, அந்த ஒரு ஆண்டவர் நம்மளை ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்தணும். அதற்கு நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, என்னோட சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே, எனக்குள்ளேருந்து நீங்களே வாழுங்கப்பா. நம்ம வாழ்க்கை அந்த சிலுவையில் அறையப்பட்டதோடு நம்ம வாழ்க்கை முடிந்து விட்டது. நாம் என்று கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட்டோமோ அப்போதே நம்மளுடைய சுய வாழ்க்கை எல்லாம் முடிந்து விட்டது. நாம் அந்த தண்ணீர் மூழ்கிலிருந்து எழும்பும்போது கிறிஸ்துவுடனே உயிர்த்தெழுகிறோம். உயிர்த்தெழுதல் அனுபவம், மறுபிறப்பின் அனுபவம். அப்போ நம்ம ஆண்டவர் நமக்குள்ள கிறிஸ்துவானவர், கிறிஸ்துவோட ஆவியும் இப்போ நம்மளோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. அப்படி இணைந்திருக்கும்போது நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துறதாக, கிறிஸ்துவுக்கு இப்போ ஆவியும் அவரோட ஆவியும் நம்மளோட ஆவியும் ஒன்றாக இருக்குன்னா அவருக்கு இப்போ சரீரம் இல்லை. சிலுவையில் அந்த எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ ஆவி நிலைமையில் இருக்கார். அவருக்கு இப்போ ஒரு சரீரம் வேணும். அதுதான் நம்மளோட சரீரம். நம் சரீரமே நமக்கு சொந்தமில்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம அந்த உணர்வோடு இருக்கும்போது அநேக ஆத்துமக்களை கிறிஸ்துவண்டே கொண்டு சேர்க்கிற உன்னதமான அந்த ஒரு பாலமாக நம்மை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த ஆண்டவரே அப்பா இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 2024 வருஷத்தின் ஆண்டவரே அப்பா பிப்ரவரி மாதத்தின் 22ஆம் தேதியை காண கிருபை செய்தரே, நன்றி அப்பா. எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. வாசித்த வேத வாசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா கிறிஸ்துவானவரே, அப்பா இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் அப்பா மாதிரியாக வாழ்ந்து காண்பித்திராண்ட இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எந்த செயலை எப்படி செய்ய வேண்டும் என்று எல்லாமே திட்டமாக எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. அப்பா பிசாசுகளை துரத்தவும் வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கவும் எல்லா வேலைகளையும் செய்யவும் ஆண்டவரே ஞானத்தை அப்பா எங்களுக்கு தந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கிறிஸ்துவானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே, கிறிஸ்துவான மகிமையான நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவரே என்று உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ என்று ஆண்டவரே அப்பா ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அப்பா உம்மோடு அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்றோமோ அன்றிலிருந்து அப்பா கிறிஸ்துவானவர் அப்பா ஸ்தோத்திர என்னோட ஆவியும் ஆண்டவரே கிறிஸ்துவோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீ பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, விசுவாசிகளால் உண்டாகும் அடையாளங்களான அப்பா வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கும், பிசாசுகளை துரத்தவும் எல்லா பவர் ஆஃப் அத்தாரிட்டி எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு மூத்த சகோதரனாக இயேசு கிறிஸ்துவே அப்பா ஸ்தோத்திரக்கு நீர் எப்படி ஆண்டவரே பிதாவுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் செய்யாதபடி எல்லாம் எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் பிதாவின் சித்தத்தைப்படி செய்தது போல நாங்களும் இந்த பூமியில் கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்கிறீர். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினாரோ அதே போல் கிறிஸ்துவோட அப்பா சித்தத்தை நிறைவேற்றுகிறீர்களாக ஆண்டவரே. எங்களை நீர் அப்படியே நீ மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீ பெரிய காரியங்களை செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you Jesus. Praise the Lord.